Hi students, J E E மெயினில் கேட்ட சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். The area of the region enclosed by the parabolas y equal to four x minus x square and three y equal to x minus four whole square is equal to option A thirty-two by nine, option B fourteen by three, option C four, option D six. இந்த கொஸ்டினில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இரண்டு பரவளையங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்ன? இதுதான் நமக்கான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நம்மளுடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினில் கொடுக்கப்பட்ட இரண்டு பரவளையங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பரவளையங்களை நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ரஃப் டயக்ராமாக நம்ம வந்து வரையணும். அதுக்கு நமக்கு என்ன தெரியணும்னா, இந்த ரெண்டு பேராபோலாவுடைய வேர்டெக்ஸ் நமக்கு தெரியணும். வேர்டெக்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்? பொதுவாக f of x equal to ax square plus bx plus c அப்படின்னா இது ஒரு பேரபோலா. இதோட வேர்டெக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, minus b by two a comma f of minus b by two a. So இதை அப்ளை பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ கிவன் பேராபோலோடைய வேர்டெக்ஸ் வழக்கமாக நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பேரபோலா ஒன்று எடுத்துக்கலாம். Y equal to four x minus x square. So இது எப்படி மாற்றிதுலன்னா, f of x equal to minus x square plus four எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேரபோலோடைய வேர்டெக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த எஃப் ஆஃப் எக்ஸை இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபோரு, ஏவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று. அப்போது வேர்டெக்ஸில் first minus b by two a எடுத்திங்கன்னா எப்படி எடுத்துக்கலாம்னா, minus four by two a வந்து மைனஸ் ஒன்று. இப்போ இந்த மைனஸ் மைனஸ் போயிடுச்சு, ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, first minus b by two a இதோட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா டூன்னு கிடைக்குது. ஸோ இதை கொண்டு என்ன பண்ணோம்னா, இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போது இந்த வேல்யூவை எக்ஸுக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டிட் பண்ணுவோம். எஃப் ஆஃப் டூ அப்படின்னா மைனஸ் டூ ஸ்கொயர், கவனமாக பார்க்கணும், minus two square plus four times two. இப்போ எஃப் ஆஃப் டூ என்ன கிடைக்கும்னா minus four plus four two sir எவ்வளோ? எயிட். அப்போ எயிட் மைனஸ் ஃபோர்னா ஃபோர். அப்போ எஃப் ஆஃப் டூ வந்து என்ன கிடைச்சுன்னா ஃபோர். அப்போது இந்த கிவன் பேராபோலாவுடைய வேர்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா two comma four. So இந்த பேரபோலா பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இது எப்படி இருக்குன்னா டவுன்வேர்ட்ஸாக இருக்கும். ஸோ அடுத்து அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பேரபோலா எடுத்துக்கலாம். Three y equal to x minus four whole square. So இதோட வேர்டெக்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிப்போம். சேம் ரிசல்ட் தான், இதே மெத்தட் தான் இதை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். A square plus b square minus two ab. அப்போது minus b by two a அப்படின்னா நம்ம எப்படி எழுதலாம்னா, ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன ஆயிரும்னா minus two minus plus eight by two ஏனா இங்கே டூ வந்து டூ ஏ, ஏ வந்து இங்கே என்னவா இருக்குன்னா ஒன்று. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. ஸோ இந்த ஃபோரை கொண்டு போய் இதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போது f of four equal to four square minus eight times four plus sixteen. இது என்ன வரும்னா sixteen minus thirty two plus sixteen. இப்போ பதினாறு கூட்டல் பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு என்ன ஆயிரும்? ஜீரோ. அப்போது வேர்டெக்ஸ், இந்த கிவன் பேரபோலோடைய வேர்டெக்ஸ் நமக்கு என்ன கிடைக்கும்னா பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் என்ன கிடச்சி ஃபோர் கமா ஜீரோ. ஸோ இது நம்ம கிராஃபில் நம்ம பார்க்கலாம். Four x four x minus x square இந்த டவுன்வர்ட் பேரபோலா, அதோட வேர்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா டூ கமா ஃபோர். அடுத்தது three y equal to x minus four whole square அப்படிங்கிற பேரபோலா, அதோட வேர்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா four comma zero, so upward. இப்போ எனக்கு இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பு தான் எனக்கு வேணும். இப்போ இந்த பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோடைய வெட்டும் புள்ளிகள் எனக்கு தெரியணும். இந்த ரெண்டு பேரபோலாவும் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய இந்த இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு பாயிண்ட் நமக்கு தெரியும் என்னன்னா four comma zero. So another point என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு ரெண்டு பேரபோலாவும் எடுத்துகிட்டு நம்ம அதை ஈக்குவேட் பண்ணுவோம். இப்போ y equal to four x minus x ஸ்கொயர்னு இருக்குது. அப்போது four x minus x square equal to, so இது எப்படி எழுதலாம்? X minus four whole square by த்ரீன்னு எழுதலாம். இப்போ இந்த த்ரீ இங்கே மல்டிப்ளை பண்ணோன்னா என்னாகும்? Twelve x minus three x square equal to x minus four whole square. இப்போ twelve x minus three x square இது எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். A square plus b square minus two ab eight x. எல்லாத்தையும் ஒரே பக்கமாக கொண்டு வரலாம். இப்போ twelve x minus three x square minus x square minus sixteen minus eight x plus eight எக்ஸாக மாறிடும், ஈக்குவல் டு ஜீரோ. இதில் பாருங்கள், minus three x square minus x square, அப்போ மைனஸ் ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே டுவெல் எக்ஸு, இங்கே ப்ளஸ் எயிட் எக்ஸு, இப்போ என்னென்னா twenty x plus twenty x இங்கே என்ன இருக்குன்னா மைனஸ் பதினாறு ஈக்குவல் டு ஜீரோ. இது என்ன பண்ணலான்னா எல்லாமே மல்டிபிள்ஸாக ஃபோரோட மல்டிபிள்ஸாக இருக்குது. இது எல்லாமே ஃபோரோட மல்டிபிள்ஸாக இருக்குது. ஃபோரால் டிவைட் பண்ணிடலாம். இப்போ minus x square five x minus four equal to zero. So இது என்ன பண்ணலாம்னா மைனஸால் மல்டிப்ளை பண்ணிடலாம். இப்போ x square minus five x plus four equal to zero. So ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணலாம். X square minus five x plus four equal to zero. Product பண்ணால் ஃபோர் வரணும், ஆட் பண்ணால் மைனஸ் ஃபைவ் வரணும். அப்போ எப்படி இதெல்லாம்னா ஃபோரு ஒரு நாள் நாலு. நீங்கள் ஆட் பண்ணால் எனக்கு என்ன வேணும்? மைனஸ் ஃபைவ் வேணும். அப்போ இங்கே மைனஸ், இங்கேயும் மைனஸ். இப்போ minus two minus plus four, one four are four. Add பண்ணி பாருங்கள், மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் என்ன ஆயிரும்னா மைனஸ் ஃபைவ். இப்போ எப்படி இதெல்லாம்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று x minus four equal to zero. So இதை கம்பேர் பண்ணோம்னா x minus one equal to zero, therefore x equal to என்ன கிடச்சிரும்? ஒன்று. X minus four equal to zero, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடச்சிரும்? ஃபோர். இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ ரெண்டு வேல்யூ கிடச்சிருச்சு. இந்த ரெண்டு பேரபோலாவில் ஏதாவது ஒரு பேரபோலாவில் இந்த எக்ஸோட மதிப்புகளை பிரதியிட்டு நம்ம ஒய் வேல்யூவை கண்டுபிடிக்கலாம். இப்போ y equal to four x minus x square எடுத்துக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு நம்ம போடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு போட்டிங்கன்னா என்ன வரும்? Y equal to four minus ஒன்று ஸ்கொயர் அகைன் ஒன், என்ன ஆகும்னா த்ரீ. ஒய் ஈக்குவல் டு என்ன ஆகும்னா த்ரீ. அப்போ முதல் வெட்டும் புள்ளி என்ன எடுத்துக்கலாம்னா ஒன் கமா த்ரீ. ஓகே, அதே போல் இந்த எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர்னு போடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர்னு போட்டிங்கன்னா இந்த y equal to four times ஃபோர்னா sixteen minus எக்ஸுக்கு பதிலாக ஃபோர் பண்ணணும். இப்போ ஃபோர் ஸ்கொயர் சிக்ஸ்டீன். அப்போது சிக்ஸ்டீன் மைனஸ் சிக்ஸ்டீன் என்ன ஆயிரும்னா ஜீரோ. இப்போ இரண்டாவது வெட்டும் புள்ளி நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஃபோர் கமா ஜீரோ. இந்த இரண்டு பரவளையங்களும் வெட்டிக்கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளிகள். ஸோ இது வந்து வெட்டும் புள்ளி ஏ அப்படின்னு எடுத்திருக்கோம் ஒன் கமா த்ரீ. மற்றொரு வெட்டும் புள்ளி பின்னு எடுத்திருக்கோம் ஃபோர் கமா ஜீரோ. லிமிட்ஸை எக்ஸ் ஆக்சில் எடுத்துக்குவோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுலேருந்து எக்ஸ் ஈக்குவல் டு நாலு வரைக்கும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பை நாம் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஸோ அந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு ஈக்குவல் டு இன்டெக்ரல் லிமிட்ஸ் என்ன எடுத்திருக்கோம்? One to four, one to four. மேல் உள்ள வளைவரை என்னென்னு பாருங்கள், four x minus x square.
Four x minus x square minus கீழ் உள்ள வளைவரை என்னென்னு பாருங்கள். கீழ் உள்ள வளைவரை x minus four whole square by three, x minus four whole square by three into dx. இப்போ தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி நமக்கு தெரியும். Integral x power n dx equal to x power n plus one by n plus one. So அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம இதை சால்வ் பண்ணிட்டோம்னா நமக்கான பரப்பு கிடச்சிரும். ஸோ இந்த பரப்பு ஏன்னு எடுத்துக்கிறேன். Capital A equal to integral one to four four x minus x square minus x minus four whole square whole divide by three into dx. இதை நம்ம தொகையிட்டோம்னா என்ன வரும்னா ஃபோர் ஃபோர் எக்ஸை பண்ணிங்கன்னா x square by two minus x square பண்ணிங்கன்னா x cube by three minus. So இந்த டைம் நம்ம தொகையிடணும். அப்போ என்ன வரும்னா x minus four whole power three by three, again ஒரு த்ரீ இருக்குது, லிமிட்ஸ் போட்டுக்கலாம் ஒன் டு ஃபோர். இது எப்படி எழுதலாம்னா இதை சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சிம்ப்ளை பண்ணலாம். One two are two, two two are four. இப்போ என்ன எழுதலாம்னா two x square minus x cube by three minus x power four whole power three divided by three three are எவ்வளோ nine. So limits one to four. A equal to இப்போ லிமிட்ஸை உள்ள அப்ளை பண்ணலாம். அப்போது A equal to first four, அப்போ டூ டைம்ஸ் ஃபோர் ஸ்கொயர்ட் அப்படின்னு என்ன வரும்னா சிக்ஸ்டீன் மைனஸ் இங்கே ஃபோர் பவர் த்ரீ அப்படின்னு என்ன வரும்னா sixty four by three minus இங்கே ஃபோர் போட்டிங்கன்னா என்ன ஆயிரும் four minus four zero. So இந்த என்டையர் டைம் இங்கே என்ன ஆயிரும்னா ஜீரோ. ஸோ அப்போ என்ன ஆயிரும்னா ஜீரோ மைனஸ் லோயர் லிமிட் போடுவோம். இப்போ ஒன்று ஸ்கொயர் ஒன்று, அப்போ டூ மைனஸ் ஒன்று பவர் மூணுனா ஒன்று, ஒன் பை த்ரீ மைனஸ் இங்கே ஒன்று போட்டிங்கன்னா இங்கே கவனமாக இருக்கணும். ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு, மைனஸ் மூணை ஹோல் கியூப் பண்ணால் என்ன வரும் மைனஸ் இருபத்தி ஏழு. இப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால என்ன ஆயிரும்னா ப்ளஸ் இருபத்தி ஏழு பை ஒம்பது. ஸோ உள்ள இதை ப்ராடக்ட் பண்ணலாம். ஏ ஈக்குவல் டு பதினாறு பெருக்கல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் அறுபத்தி நாலு பை மூணு அடுத்து என்ன இருக்குன்னா மைனஸ் ரெண்டு minus one by three plus, இதை சிம்ப்ளை பண்ணலாம். இது எதால் சிம்ப்ளை பண்ணலாம்? தேர்ட் டேபிளால் சிம்ப்ளை பண்ணலாம். மும்மூணு ஒம்பது, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. இது மேலும் சுருக்கலாம். ஓர் மூணு மூணு மும்மூணு ஒம்பது. இது எப்படி இல்லைன்னா ரெண்டு minus one by three three plus three. Therefore A equal to, so இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். தேர்ட்டி டூ இன்டூ த்ரீ என்ன வரும் நமக்கு? Six nine. அதுலேருந்து எதாவது மைனஸ் பண்ணலாம்னா minus sixty four. Minus sixty four பண்ணிங்கன்னா இங்கே டூ, இங்கே என்ன வரும்னா த்ரீ. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்னா thirty two by three. So அடுத்தது மைனஸ், இது ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். டூ ப்ளஸ் த்ரீ என்ன வரும்னா ஃபைவ். இப்போ five minus one by three. இப்போ ஃபைவ் மைனஸ் ஒன் பை த்ரீனா எப்படி எழுதலாம்னா five three are fifteen, fifteen minus one by three, therefore fourteen by three. So இங்கே என்ன போடலாம்னா ஃபோர்டீன் பை த்ரீ. நல்லா பார்த்துக்குங்க, ப்ளஸ் ஃபோர்டீன் பை த்ரீ, அப்போ minus fourteen by three. Therefore A equal to, பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா தொகுதிக்கு இங்கே என்ன குறி இருக்கோ அந்த அடிப்படையில் நம்ம செயல்படலாம். அப்போது divided by thirty two minus fourteen. இப்போ A equal to thirty two minus fourteen அப்படின்னா என்ன வரும்னு சொல்லுங்கள்? Eight one. Thirty டூவில் மைனஸ் ஃபோர்டீன் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குன்னா eighteen, eighteen by three. So இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா பதினெட்டு பை மூணு, ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ ஏரியா நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஆறு சதுர அலகுகள். ஓகேங்களா? அப்போது இந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? ஆறு சதுர அலகுகள் நமக்கு கிடச்சிருக்கு. எந்த ஆப்ஷன் சொல்லுங்கள்? Option A, B, C, D. So option D is a correct answer. ஆறு சதுர அலகுகள் அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E main previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.